சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க.
கண்டிப்பாக விட மாட்டாங்க. எவனும் காப்பாற்ற முடியாது. போதை பொருள் விஷயத்துலலாம் எவனும் காப்பாற்ற முடியாது. 3000 கோடிக்கு 2 வருஷம் 3 வருஷத்தில் ஏற்றுமதி பண்ணியிருக்கான்னு என்ன விளையாட்டா? என்னென்னமோ சொல்லலாம்.
தேங்காய் பொடி, ஹார்லிக்ஸ் பாட்டில், மல்லிகை ஜாமான் பொருள்,
தேங்காய் பொடியா, ஹார்லிக்ஸ் பாட்டிலு, மளிகை சாமான் பொருள், போதை மருந்தை உற்பத்தி பண்ணுற மூலப்பொருளாம். ஆக நம்ம யூடியூப்பில் பேசுவோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எங்கே பெருசாக பேசலாம்?
நியூஸ் டெய்லி ஒன்று போட்டுட்டு தானே இருக்கு.
பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. இந்த jaffer sadiq அதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருந்து இன்னைக்கு எடப்பாடி கவர்மெண்ட் இருந்ததுன்னா என்ன நிலைமை? கொஞ்சம் கற்பனை குதிரையை தட்டி விடுங்க.
24x7 லைவா?
24x7 live debate காது வரைக்கும் கிழியும் எல்லா டிவிலையும். இன்றைக்கி போட்டு அமுகுறானுங்கல்ல. ஒரு மாதத்துக்கு முன்னால் அண்ணா நகரில் ஏதோ ஒரு கன்சைன்மெண்ட்டை பிடிக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் சம்மந்தப்பட்ட ஒரு இதை பிடிக்கும்போது இந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி உடனடியாக பணியிடை மாற்றம் செய்யப்படுகிறார். ஏன் மாற்றுறாங்க அவரை? டாட்ஸ் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு பிக்சர் தெரியும், பேச முடியாது. நிச்சயமாக jaffer sadiq என்சிபி கிட்ட சிக்கும் பொழுது பல உண்மைகள். தமிழ்நாடு வந்து பஞ்சாப் மாதிரி ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு. இதான் உண்மை.
நீங்கள் சொல்கிறதே அதிர்ச்சியாக இருக்கு.
ஆமாம், போதைப் பொருள் புழக்கத்தில் நம்பர் 1 மாநிலமாக இருப்பது பஞ்சாப். அதுக்கு அடுத்ததாக கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு வந்திருக்குது. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் என்பது இந்த கிளப்பெல்லாம் 3 பப்ஸ் அதிகமாக இருக்குது.
பப்ஸ்
அங்கே தான் இது ரொம்ப அதிகமாக புழங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் கவர்மெண்ட் வந்தோடனே இது புழக்கம் அதிகமாகுது, இன்னொரு பக்கம் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் இதை செய்கிறான். இவர் மாட்டியிருக்காரு, இவர் எங்கே போனாருன்னு தெரியல. ஏர்போர்ட்டெல்லாம் அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஆட்டோ விட்டு தப்பிச்சிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் பிரிவுகளெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணி இந்தியன் கவர்மெண்ட் பிப்ரவரி முதல் வாரத்துலேருந்து வலையை விரித்து தான் இவனை பிடிச்சிருக்காங்க. இப்போ மாநில உளவுத்துறை என்ன பண்ணுச்சுங்க? அவனால் எப்படி வந்து முதலமைச்சர், முதலமைச்சரின் மகன், டிஜிபி இவங்ககிட்டலாம் போய் அவனால் எப்படி ஃபோட்டோ எடுக்க முடியுது? எப்படி பர்செல்லாம் வாங்க முடியுது? அவன் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவன், 8 மாதம் குண்டாஸில் இருந்த ஒருத்தன் இந்த கவர்மெண்ட் வந்தோடனே முதலமைச்சரின் மகனோட அவன் நெருங்கிய தொடர்பில் போகிறான்னா என்னங்க பண்ணுச்சு உளவுத்துறை? இன்னொரு பக்கம் சினிமாக்காரனோட சகவாசம், படம் எடுக்கிறான்னா ameer பேரெல்லாம் பாவம் அடிப்படுதுங்க, வருத்தமாக இருக்குது.
ரெண்டு பேரும் சேர்ந்து கெஃபே தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது
அமெரிக்கால இதில் தொடர்பு இருக்கும் நான் நம்பலை. ஆனால் என்சிபி வந்து நோண்டி எடுத்துருவாங்க.
இல்லை. அவர் ஒரு அறிக்கை கூட விட்டுருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவர் அறிக்கை விடட்டும், என்சிபி அந்த அறிக்கையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
சார் வணக்கம். நன்றாக இருக்கு.
திமுகவில் சென்னை மேற்கு மாவட்ட திமுகவினுடைய அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த jaffer sadiq மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு புகார் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து அந்த குற்றச்சாட்டின் காரணமாக வந்து தலைமறைவாக இருக்கிறார். என்ன அப்படின்னா போதை கடத்தல் வழக்கு. கிட்டத்தட்ட கடந்த 3 ஆண்டுகளாக 3500 கிலோ மதிப்புள்ள போதைப் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா சூடோ பெட்ரமைன் அப்படிங்கிற வேதிப்பொருட்களை இங்கேருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகள்லாம் வந்து கடத்தியதாக தான் வழக்கு வந்து போயிட்டுருக்கு. 3 பேர் வந்து கைதாகி இவரை வந்து இவர் தான் ஹெட்டு அப்படிங்கிற மாதிரில கை காமிச்சிருக்காங்க.
ஸோ இந்த வழக்கு எதை நோக்கி போகுது? அதே சமயம் திமுகவுக்கு ஒரு பெரும் குடைச்சலை ஏற்படுத்தியிருக்கு.
கட்சிக்கு ஒன்றும் பெரிய குடைச்சல் வந்திருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளில் மாட்டுபவர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. ஒரு கட்சி இதை செய்யாதுங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா, மதிமுக, எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், ஒரு கட்சி போதை மருந்து கடத்தாது, கண்டிப்பாக கடத்தாது. பட் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் வந்து சில பேர் இதை செய்வாங்க. அது எல்லா கட்சியிலுமே இருக்குது. லாங் ஹிஸ்ட்ரி இது, எல்லா கட்சியிலுமே இது இருக்குது. இது நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா குஹன், சர்வதேச அளவில் போதை மருந்து ஒரு பெரிய கடத்தல் என்பது பெரிய எல்லா நாடுகளையும் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி இருக்குது போதை மருந்து கடத்தல் என்பது. அதனால தான் பல நாடுகளில் தக்கு மரண தண்டனை மாட்டினா காலி. நீங்கள் வந்து சில நாடுகள், I think Malaysia, Singapore மாதிரியான நாடுகள்லாம், இந்தோனேசியா கூட நினைக்கிறேன், அந்த இதில் வந்து அந்த ஸ்னிஃபர் டாக்ஸ் இருக்கும் சொல்லுவாங்க. அந்த ஸ்னிஃபர் டாக்ஸ் வந்து மோப்பம் பிடிக்கிற நாய், நீங்கள் நடந்து போகிறீங்க, உங்கள் கையில் ஏதோ பேக் இருக்குது, அல்லது உங்கள் பேக் வந்து கன்வேயர் பெல்ட்டில் போகுது, உங்கள் பேக்கை பார்த்து அந்த ஸ்னிஃபர் டாக் குலைச்சதுனாலே உங்களுக்கு உங்கள் கதை முடிஞ்சிச்சுன்னுவாங்க, தூக்கு தண்டனை தான்வாங்க உங்களுக்கு. அந்தளவுக்கு கொடூர சட்டங்கள் இருக்குது.
கொடூர சட்டம்,
ஏன்னா போதை மருந்து கடத்தல் என்பது வந்து இந்த ஏன் அது கொடூரமான விஷயம்னா, போதை மருந்துகள் என்பவை மனித குலத்துக்கு எதிரானவை. மனிதனோட மூளையை அடிச்சிடும், மனிதனை வந்து
நரம்பு மண்டலம் பாதிக்கும்,
பாதிக்கப்படும், நரம்பு மண்டலம், மனிதனை மிருகமாக்கிவிடும், மனிதனை வந்து உற்பத்தி திறன் இல்லாதவனாக ஆக்கிவிடும். அதன் மூலம் அவன் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடாக மாறிப்போவான். அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஜிடிபிக்கு அவனால் பங்களிப்பு கொடுக்க முடியாது. ஸோ மனிதன் மிருகமாக மாறிப்போவான். ஒரு நாகரிக சமூகத்தில் இதையெல்லாம் நம்ம அனுமதிக்க முடியாது. ஆனால் இந்த போதைப் பொருட்கள் என்பவை காலகாலமாக இருந்து வருபவை தான். மனிதன் வளர்ச்சி அடைய அடைய, நாகரிகம் வளர்ச்சி அடைய அடைய அது புதிய வடிவங்களை கொடுக்கிறது. இப்போ இந்த இஷ்யூவில் மாட்டினது கூட பார்த்திங்கன்னா, அந்த போதை மருந்தை உருவாக்குவதற்கு, உற்பத்தி பண்ணுவதற்கு தேவையான மூலப்பொருள் அது. அது ஒரு மெட்ரமைன், அது இப்போ ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, கெமிக்கல் நேம் அதுக்கு இருக்குது, கெமிஸ்ட்ரி நேம் அது.
சூடோ பெட்டர்மைன்,
அது வந்து மெட்டு சம் ஒரு 10 வார்த்தை போதும். அது வந்து மெத்தோபைட்டமைன், அதான் வார்த்தை கூட சரியாக
மெத்தாபெட்டமைன். ஆமாம், அதில் வந்து ஐஸ் மித், ஐஸ் கிறிஸ்டல் அப்படிங்கிற இதெல்லாம் போதைப் பொருள் தயாரிக்கலாம்.
அதான். அதை வச்சு போதை மருந்தை தயாரிக்கலாம், நம்ம போதை மாத்திரைகளை தயாரிக்கலாம். அதனால தான் வந்து நாடுகள் வந்து இந்த மூலப்பொருள் உள்ளே வந்ததுனாலே உஷாராயிடுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது தான் Malaysia and New Zealand and ஆஸ்திரேலியாவிலேருந்து தொடர்ச்சியாக வந்து சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் அமைப்புகளுக்கும் இந்தியாவுக்கும் உங்கள் நாட்டிலேருந்து தான் இது அதிகமாக வருதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இந்த கடந்த 3 ஆண்டுகளாக சொல்லியிருக்காங்க. அமெரிக்கன் ட்ரக் ஏஜென்சி இருக்கு இல்லையா, அவங்க தான் உலகம் முழுவதும் பெரிய அளவில் ட்ரக் கார்டல்ஸை கண்டுபிடிக்கக்கூடியவங்க. அவங்க தான் வந்து இதை ஸ்மெல் பண்ணி என்ன சொல்கிறாங்க, வெஸ்டர்ன் டெல்லியில் ஒரு பெரிய குடோனில் தான் இதை வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது தான் அந்த போதைப்பொருள் நேஷ்னல் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு இருக்கக்கூடிய அதுவும் டெல்லி போலீஸும் ரெய்டு பண்ணும்போது 75 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பொருள் பிடிக்கிறாங்க. அதில் 3 பேரை கைது பண்ணுறாங்க. அதோட கிங் பின்னாக மூளையாக செயல்பட்டவர் தான் இந்த jaffer sadiq என்கின்ற இந்த பிரமுகர், தமிழகத்தை சார்ந்தவர்.
அவர் சினிமா எடுத்திருக்காரு, நிறைய வியாபாரம் பண்ணியிருக்காரு. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக அயலக அணின்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, என்ஆர்ஐ விங்குன்னு ஆரம்பித்தாங்க இல்லையா?
ஆரம்பிச்சாங்க.
அந்த புதுக்கோட்டை எம்எம் அவர் பேருன்னா அப்துல்லா எம்பி, அவருடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அந்த பிரிவில் இவர் ஒரு நிர்வாகியாக நியமிக்கப்படுகிறார்.
எம்எம் அப்துல்லா எம்பி
அவரோட மாவட்ட அளவில் அவர் ரொம்ப அவருடைய வளர்ச்சி என்பது செங்குத்தாக இருக்குது.
மாவட்ட அளவில்.
2021 ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் கடகடகடன்னு உள்ளே வராரு, பதவி வாங்குறாரு, முதலமைச்சருடன் ஃபோட்டோ எடுத்துக்கிறார், ஸ்டாலினோட உதயநிதியோட பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. உதயநிதி மனைவி திருமதி கிருத்திகா அவர்கள் எடுத்த படம் ஒன்றுக்கு இவர் தான் ஃபண்ட்ஸ் பண்ணுறாரு, ஃபைனான்ஸ் கொடுக்குறாரு.
உதயநிதி.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சங்கர் ஜிவால் டிஜிபி கிட்ட பரிசெல்லாம் வாங்குறாரு அவர்.
ஆமாம்
இந்த அளவுக்கு அவரால் எப்படி வந்து அந்த அந்த ஃபஸ்ட்டு ரிங்கை உடைக்க முடிஞ்சுது? இது ஒரு பக்கம்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கம் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குன்னு பலரும் வார்ன் பண்ணிகிட்ருக்காங்க, பலரும் வார்ன் பண்ணுறாங்க. தமிழ்நாடு வந்து பஞ்சாப் மாதிரி ஆகிட்டுருக்கு இன்றைக்கி. இதான் உண்மை. விவரம் அறிந்தவர்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள்.
நீங்கள் சொல்கிறதே அதிர்ச்சியாக இருக்கு.
ஆமாம், பஞ்சாப் வந்து இந்தியாவிலே போதைப் பொருள் கடத்தலாம் நம்பர் 1 மாநிலமாக, போதைப் பொருள் புழக்கத்தில் நம்பர் 1 மாநிலமாக இருப்பது பஞ்சாப். ஏன்னு கேட்டால் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ஐஎஸ்ஏ உள்ள ஊடுருவி விட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கு அடுத்ததாக கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு வந்திருக்குது. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் என்பது, புழக்கம் என்பது மிக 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 அதிகமாக இருக்குது. இதில் இந்த jaffer sadiq என்பவர், இந்த நபர் வந்து டெலிவரி கம்பெனி ஒன்று வச்சுருக்காரு, குரியர் கம்பெனி ஒன்று வச்சுருக்காரு, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்காரு. இதெல்லாம் வந்து ஆமாம், இதெல்லாம் சினிமா தவிர ஒரு delivery company, courier company, transport company, இதெல்லாம் புரியுது இல்லை?
சினிமா தொழில். ஆமாம்,
போதைப் பொருளுக்கு வந்து மக்கள்கிட்ட, கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான தொழில்களை இவையெல்லாம் முக்கியமான தொழில்கள். இந்த உலகத்தில் பல தொழில்கள் இருக்குது. அதில் போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படக்கூடிய நெருக்கமான தொழில்கள்னால் எது? இதெல்லாம் courier, Transport, delivery.
transport.
So அந்த டாட்ஸ் இருக்குது. அவரை கட்சியிலேருந்து உடனடியாக எல்லா பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க. என்சிபி டெல்லியில், டெல்லி போலீஸ் என்சிபி வந்து ஒரு வீட்டில் ஃபோட்டோலாம் ஒட்டிட்டு போகிறான்.
இன்னைக்கு சீல் வச்சிட்டேன்.
இன்றைக்கி சீல் வச்சுட்டாங்க. எங்கே போனார் அவர்? ஏர்போர்ட்டெல்லாம் அலர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் கொடுமை என்னென்னா சினிமா ஆங்கிள். சினிமாவில் போதைப்பொருள் பழக்கம் என்பது பாம்பேயில், ஹாலிவுட்டில், பாலிவுட்லலாம் ரொம்ப அதிகம். அது ஒரு சீரியஸ் ப்ராப்ளம். பாம்பேயில் வந்து போதைப்பொருள் கும்பலோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம். அதில் வந்து அந்த பெரிய நடிகர்கள் வந்து அவங்க பழக்கத்துக்காக அதுக்கு அந்த கும்பலோட தொடர்பில் போவாங்க. அவனுக்கு போதைப்பொருள் பழக்கம் இருக்கும். அது இவ்வளோண்டு இருக்குங்க, அப்படி ஸ்மெல் பண்ணால் போதும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சில பல ஆயிரங்கள் இருக்கும்.
இல்லை, படத்தில் பார்த்துருக்கோம்.
ஒரு ஸ்டாம்பை நாளாக வெட்டி, ஒரு ஸ்டாம்பை நாளாக வெட்டினா எவ்வளோ இருக்கும்? அதில் ஸ்மெல் பண்ணுவாங்கன்னுவாங்க. புரியுதுங்களா? உலகமே இன்றைக்கு போதைப் பொருளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது வந்து தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் போதை பழக்கம் அதிகமாகி இருக்கிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. இன்னொன்று, கடந்த 3 ஆண்டுகளில் இந்த ரெஸ்டோ பார் என்று சொல்லக்கூடிய, ப்ளஸ் இந்த நைட் லைஃப்னு சொல்லக்கூடிய அந்த நைட் கிளப்ஸ், குடிச்சிட்டு ஆடுறது, டான்ஸ் ஆடுறது விடிய விடிய, இந்த கிளப்பெல்லாம் 3 பப்ஸ் அதிகமாக இருக்குது.
பப்ஸ்
அங்கே தான் இது ரொம்ப அதிகமாக புழங்க ஆரம்பிச்சிருக்கு சென்னையில்.
சென்னை.
இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு மிக அதிகப்படியான பார்ஸ், ரெஸ்டோ பார்ஸ், பப்ஸ் அதிகமாச்சு.
அங்கே எல்லாம் வெறும் குடிச்சிட்டு தான் ஆடுவாங்கன்னு பார்த்தா இதுவும் அங்கே மறைமுகமாக நிறைய புழக ஆரம்பிச்சிருக்குன்னு தான் தகவல்கள் இப்போ வருது. ஸோ ஒரு பக்கம் கவர்மெண்ட் வந்தோடனே இது புழக்கம் அதிகமாகுது, இன்னொரு பக்கம் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் இதை செய்கிறான், இன்னொரு பக்கம் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணக்கூடிய தொழில்களாக கருதப்படுற ரெஸ்டோ பார், பப்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாகுது. இப்போ இவர் மாட்டியிருக்காரு, இவர் எங்கே போனார், இவர் எங்கே போனார்னு தெரியல. ஏர்போர்ட்டெல்லாம் அலர்ட் பண்ணியிருக்காங்க. நாட்டை விட்டு தப்பிச்சிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. இன்னொன்று, இந்த மாதிரி இருக்கவங்க 3000 கோடிக்கெல்லாம் கடந்த 3 வருஷத்தில் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்கன்னா அந்த கார்டல் வந்து பெருசாக இருக்கும், அந்த நெட்வொர்க் பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
நெட்வொர்க்.
நிச்சயமாக இது வந்து தமிழ்நாட்டுக்கு அவப்பெயர். ஆனால் இப்படிப்பட்டவங்க வந்து எப்படி வந்து டிஜிபி வரைக்கும் போய் விருது வாங்க முடியுது? நான் கட்சியை குறை சொல்லலை, திமுக கட்சியை குறை சொல்லலை, கட்சி இதை செஞ்சிருக்கும்னு நான் சொல்லலை, அது அபத்தமானது.
ஓகே ஓகே. ம் ம்
எந்த கட்சியுமே செய்யாது, திமுக மட்டும் இல்லை, திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், பைத்தியமாகவன் ஒரு கட்சி இதை செய்யாது.
இயக்கம் அமைப்பு யாருமே செய்ய மாட்டாங்க.
ஆனால் கட்சியில் இருக்க நபர்கள் திடீர்னு வளர்றாங்கன்னா எப்படி வளருவாங்க? எப்படிங்க முதலமைச்சர் மகன் உதயநிதியோட க்ளோஸ், அவர் தான் அடுத்த முதலமைச்சர், பட்டத்திலவரசர். அவர்கிட்ட நெருக்கமாக எப்படி ஒருத்தனால போக முடியுது, ஃபண்டு பண்ண முடியுது? டிஜிபி கிட்ட போய் ஒருத்தன் அவார்டு வாங்கிட முடியுமா? இன்டெலிஜென்ஸ் பேக்கப் செக்கப் பண்ண மாட்டான், பேக்ரவுண்ட் செக் பண்ண மாட்டான், அவார்டு எப்படி கொடுத்துருவாரா டிஜிபியை? எப்படிங்க போக முடியும்? இப்போ என்ன நடக்குது? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் பிரிவுகளெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணி இந்தியன் கவர்மெண்ட் பிப்ரவரி முதல் வாரத்துலேருந்து வலையை விரித்து தான் இவனை பிடிச்சிருக்காங்க. இப்போ மாநில உளவுத்துறை என்ன பண்ணுச்சுங்க? ஏற்கனவே திருச்சி கேம்பில் வந்து போதைப்பொருள் பழக்கம், திருச்சி இலங்கை அகதிகள் முகாமில் மிகப்பெரிய அளவில் சிறப்பு முகாமில் போதைப்பொருள் கடத்தல் நடக்குதுன்னு தமிழக உளவுத்துறை தொடர்ச்சியாக வந்து மாநில அரசுக்கு ரிப்போர்ட் போட்டுக்கிட்டே இருக்குது.
சிறப்பு முகாம்.
இந்த வெளிஞ்சம் போர்ட்டில் பெரிய கன்சைன்மெண்ட் பிடிச்சாங்க, அதில் கணிசமான பகுதி இங்கே தமிழ்நாட்டில் வந்து தான் போயிருக்குன்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி அரசு எப்படி இதை அனுமதிக்குது? அவனால் எப்படி வந்து முதலமைச்சர், முதலமைச்சரின் மகன், டிஜிபி இவங்ககிட்டலாம் போய் அவனால் எப்படி ஃபோட்டோ எடுக்க முடியுது? எப்படி பர்செல்லாம் வாங்க முடியுது? இப்படி வந்து முதலமைச்சர் ஃபேமிலியோடு நெருங்குறான்னா உளவுத்துறை அவன் பேக்ரவுண்டு, அவன் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவன்.
ம். ஆமாம், 8 மாதம் குண்டாஸ்ல இருந்தார்.
இப்போ தான் வருது தகவல், அவன் ஏற்கனவே 8 மாதம் குண்டாஸில் இருந்தவன். 8 மாதம் குண்டாஸில் இருந்த ஒருத்தன் இந்த கவர்மெண்ட் வந்தோடனே முதலமைச்சரின் மகனோட அவன் நெருங்கிய தொடர்பில் போகிறான்னா என்னங்க பண்ணுச்சு உளவுத்துறை? இப்போ நீங்கள் போய் ஒரு 2 தடவை உதயநிதியை பார்த்துட்டு வரீங்கன்னா 3வது நாள் நீங்கள் போகும்போது உங்கள் ரிப்போர்ட் அவங்க டேபிளில் இருக்கும். நீங்கள் யார் என்ன, 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது நீங்கள் ரோட்டில் எவனாவது கட்டி உருண்டு சண்டை போட்டுருக்கவங்க விளக்கம் முதற்கொண்டு உங்கள் ஜாதகத்தையே 3 தலைமுறை நோண்டிடும். அதான் அவன் வேலை, அரசாங்கத்தை பாதுகாக்கிறது.
என்டையர் டேட்டாவை தோண்டிடுவாங்க.
என்டையர் டேட்டாவை நோண்டிடுவான், அதான் அவங்க வேலை, அதுக்கு தான் அவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் ம்
ஆட்சியாளர்களின் நலன்களை பாதுகாக்கிறது தானே போலீஸோட வேலை. 8 மாதம் குண்டாஸில் இருந்திருக்கான். அவன் தம்பி ஏற்கனவே ஹெராயின் கடத்தி பாம்பேயில் அவன் இன்வால்வ் ஆகியிருக்கான்.
மைதீன்.
இதெல்லாம் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. அப்போ முதலமைச்சரோட ஒருத்தர் நெருக்கத்தில் வராரு, முதலமைச்சர் குடும்பத்தோட நெருக்கத்தில் வராருன்னும் பொழுது அயலக பிரிவில் இப்போ நீங்கள் போடுறீங்க, போஸ்டிங் அவனா போடுவான், கட்சி வந்ததுன்னா காக்கா கூட்டம் வரும்.
ம் ம்
பட் ஃபேமிலியோட சிஎம் ஃபேமிலிக்கிட்ட நெருங்குறாங்கன்னா இன்டர்வியூ போட்டு போடுவான் இல்லைங்க, இவன் யார் என்ன. இன்னொரு பக்கம் சினிமாக்காரனோட சகவாசம், படம் எடுக்கிறான். ஆனால் அமீர் பேரெல்லாம் பாவம் அடிப்படுதுங்க, வருத்தமாக இருக்குது.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து கெஃபே தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற.
அமெரிக்காவில் இல்லை தொடர்பு இருக்கும் நான் நம்பலை. ஆனால் என்சிபி வந்து நோண்டி எடுத்துருவாங்க.
இல்லை, அவர் ஒரு அறிக்கை கூட விட்டுருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவர் அறிக்கை விடட்டும், என்சிபி அந்த அறிக்கையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவான். உனக்கு எப்படி பழக்கம், அவன் பிஸ்னஸ் பண்ணியிருக்கான், நீங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் எப்படிங்க நீங்கள் பண்ண முடியும்? இப்போ நீங்கள் வந்து அமீர்லாம் தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லலைங்க, நிச்சயமாக அப்படிலாம் நான் சொல்லலை.
ஓகே ஓகே, ஓகே சார், புரிஞ்சுது.
அப்படிலாம் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு திரைத்துறையில் இருக்கவர் இதோட விளைவுகள் தெரியும், கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஆனால் அவன் கூட இப்படிப்பட்ட சகவாசம் வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு விலை கொடுப்பீங்க. யார் அவன்? எப்படி நீங்கள் வந்து அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான்? சினிமாவை தாண்டி வெளியில் பார், அது என்னது, அது காஃபி ஷாப் ஆரம்பிக்கிறான். எப்படிங்க இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுது? இப்போ வரும் விசாரணை வரும், அவன் நிச்சயமாக அமீர்கிட்ட விசாரணை வந்தே தீரும்.
4 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
அவர் தப்பு பண்ணாருன்னு நான் சொல்லலை, அவர் எந்த தப்பும் பண்ணல நான் நம்புகிறேன். அமீர் எந்த தப்பும் பண்ணல நான் நம்புகிறேன். ஆனால் அவர் அறிக்கை கூட கொடுத்துருக்காரு. பட் இதெல்லாம் வந்து எப்படி இத்தகைய நபர்களுடன் உங்களுக்கு பழக்கம் வருது? அவங்க கூட வேணா போய் பிஸ்னஸ் பண்ணுவீங்களா? எது எப்படி? There are no free lunches in this வேர்ல்டுன்னு. இலவசம் இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. கொடுக்குற ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். அவன் யார் என்ன சந்தி சிரிக்குதுல்ல. இன்றைக்கி மீடியா திமுக காலடியில் உட்காந்துருக்குது, அங்கே மோடி காலடியில் உட்காந்துருக்குது, இங்கே திமுக காலடியில் மீடியா உட்காந்துருக்குது. அதனால் சாதிக்கு jaffer sadiq விஷயம் பேசப்பட வேண்டிய அளவுக்கு பேசலை.
இல்லை, ஏன்
ஜூவியில் கொஞ்சம் பேசியிருக்காங்க, ஜூவியில் போட்டிருக்காங்க, நம்ம யூடியூப்பில் பேசுவோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எங்கே பெருசாக பேசலாம்? பேச வேண்டிய அளவுக்கு பேசலை,
நியூஸ் டெய்லி ஒன்று போட்டுட்டு தானே இருக்கு.
பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. நான் கேட்குறேன், இதே அவன் பிஜேபி ஆள ஏடிஎம்கே ஆள இருந்தால் என்ன மீடியா என்ன பண்ணுறது? இந்த jaffer sadiq அதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருந்து இன்னைக்கு எடப்பாடி கவர்மெண்ட் இருந்துன்னா என்ன நிலைமை? கொஞ்சம் கற்பனை குதிரையை தட்டி விடுங்க.
24/7 லைவா.
24x7 live debate காது வரைக்கும் கிழியும் எல்லா டிவிலையும். இன்றைக்கி போட்டு அமுகுறானுங்கல்ல.
இப்போ அந்த jaffer sadiq வந்து நீங்கள் சொல்வது போல் பல தொழில்களை வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாரு. சினிமாவில் 4 படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ சினிமா பிரபலங்களுக்கும் சரி, அரசியல் பெரும்புள்ளிகளுக்கும் சரி, ஸோ இவர் கைதானால் ஒரு பெரும் சிக்கலை தான் ஏற்படுத்துமா?
இப்போயே கால் ரெக்கார்ட்ஸ் நோண்டிட்டு இருப்போம் சார். இன்டெலிஜென்ஸை குறைச்சி மதிப்பிடாதீங்க. அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் அலர்ட் பண்ணியிருக்கான் இந்தியன் இன்டெலிஜென்ஸை. ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனை. மோடி வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டுக்கெல்லாம் அடிக்கடியெல்லாம் போகிறாரு, உறவுகள் அதிகமாக இருக்குது. அவன் நாட்டில் போதை பொருள் பழக்கத்துக்கு பெரிய அளவில் காரணமாக இருந்தது தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தர்னா இது இந்தியாவுக்கு தலைகுனிவு இல்லையா?
ஒரு ஃபாரின் பாலிசியில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது.
ஆமாம், மிகப்பெரிய சிக்கல்லாம் இல்லை, சாதாரண சிக்கல் இது. இது வந்து கவர்மெண்ட் இதை சீரியஸாக வியூ பண்ணும், கண்டிப்பாக விட மாட்டாங்க.
சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க.
எவனும் காப்பாற்ற முடியாது. போதை பொருள் விஷயத்துலலாம் எவனும் காப்பாற்ற முடியாது. 3000 கோடிக்கு 2 வருஷம் 3 வருஷத்தில் ஏற்றுமதி பண்ணியிருக்கான்னு என்ன விளையாட்டா? அதுவும் பாருங்கள், அந்த தேங்காய் துருவர் தான் என்னென்னமோ சொல்லுவான், தேங்காய் பொடியாக, ஹார்லிக்ஸ் பாட்டிலு, மளிகை சாமான் பொருள், போதை மருந்தை உற்பத்தி பண்ணுற மூலப்பொருளாம்.
தேங்காய் பொடி, ஹார்லிக்ஸ் பாட்டில், மல்லிகை ஜாமான் பொருள்.
ஆக டைரெக்டாக போதை மருந்தை போட்டால் தானே கடிக்கிறேன், நான் உற்பத்தி பண்ணுறத பொருள் அனுப்புகிறேன், நீ செஞ்சுக்குவாங்க. நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்வி தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இன்று இருந்து அவருடைய ஆட்சியில் இப்படி ஒன்று நடந்திருந்து எடப்பாடியோட குடும்பத்துடன் இப்படி ஒருவர் உறவு கொண்டு புகைப்படங்கள் எடுத்து அவர் இன்று போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்பட வேண்டிய நபராக மறந்துடாதீங்க, தலைமறைவாக இருக்கார் அவர். தப்பு பண்ணாலும் ஏன் தலைமறைவாக வராரு? இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து சிவில் சமூகமும் தமிழ்நாட்டோட அரசியல் கட்சிகளும் மீடியாவும் அதை எப்படி நார் நாராக கீழ்ச்சி எறிஞ்சிருக்கும். இன்றைக்கி அப்படியே கையது கொண்டு மெய்யது பொத்தி அப்படியே அப்படியே தடவிட்டு போகிறாங்கல்ல. அப்போ பண்ணாலும் தப்பு தான். ஆனால் அந்த இரட்டை அளவுகோல் ஏங்க? கண்டிப்பாக அவர் வாய் திறக்கும்போது jaffer Sadiq டெல்லி போலீஸ் வழக்கு விசாரிக்குது அண்ட் என்சிபி விசாரிக்குது. ஆமாம், jaffer Sadiq என்சிபி இடம் சிக்கும் பொழுது கண்டிப்பாக பல உண்மைகள் வெளியில் வரலாம், தெரியாது, வரலாம். சினிமா துறையில் இன்னும் எவனுக்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்கான் என்ன? ஏன்னா போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கும் சினிமாவுக்குமான தொடர்பு என்பது ரொம்ப ஆழமானது. அது வந்து வளர்ச்சி அடைய அடைய, ஒரு சமூகம் வளர்ச்சி அடைய அடைய எக்கனாமிக் க்ரோத் அதிகமாக அதிகமாக போதைப்பொருள் கும்பலோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டே போகும். அப்படி தான் பாலிவுட்டில் ஆச்சு. They are ruling the roost அங்கே. They control everything. Drug mafias. அவன் பணத்தை சேனல் ஆக்கணும். ரெண்டாவது, தனிப்பட்ட முறையில் அந்த நடிகர்களுக்கு அந்த பழக்கம் வந்துடுச்சுன்னா அவங்கள அப்படியே கண்ட்ரோலில் எடுத்துருவான். அந்த ஆபத்து அதில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் ரொம்ப அதிகம். கிராமங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நான் பல மாவட்டங்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளில் போனப்போ நான் சந்தித்த யுனெஸ்கோ, யூனிசெஃப் நிறுவனத்துடன் சம்மந்தப்பட்ட ஒரு என்ஜிஓட தொடர்புடன் பல கல்லூரி நிறுவனங்களுக்கு பல கூட்டங்களுக்கு போகும்பொழுது இன்வேரியபிளி வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது சைல்டு ரிலேட்டட் இஷ்யூஸ். அதெல்லாம் பள்ளி மாணவர்கள் மத்தியில் போதை பழக்கம் என்பது தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு பெரிய சிக்கலாகவே அது மாறிக்கிட்டு இருக்கு.
தலை விரித்தாடுது.
தலைவிரித்தாடுது. இவங்க கூட ஆப்ரேஷன் கஞ்சா 1 2 3 4 வரைக்கும் போச்சு. ப்ளஸ்ஸு கிராமங்கள்லாம் வந்து அது ஒரு சீரியஸ் இஷ்யூவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. விவரம் அறிந்தவர்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, மிக மிக விவரம் அறிந்தவர்கள் சொல்லக்கூடியது, இந்தியாவில் பஞ்சாப் மாதிரி தமிழ்நாடு என்று மாறிக்கொண்டிருக்கிறது. பஞ்சாப் சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனை இன்று போதைப் பொருள். Drug issues number 1 challenge for Punjab society. Already வேளாண் துறை வந்து பெரிய சிக்கல் இருக்குது. அடுத்தது நம்பர் 2 சிக்கல் வந்து கஞ்சா, இது ட்ரக். கிட்டத்தட்ட தமிழ்நாடு அப்படி மாறிட்டு இருக்குது. இது கடந்த 3 ஆண்டுகளில். அதையும் அப்படியே கேமராவை கட் பண்ணிட்டு இங்கே கொண்டு வாங்க. ஒரு இந்த மாதிரியான நபர்கள் கட்சியில் மேலே எழும்பி வர்றது இப்படி இதெல்லாம் வந்து சாத்தியப்படுது. எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் நடந்தது கடந்த 3 வருஷத்தில். ஒரு மாதத்துக்கு முன்னால் அண்ணா நகரில் ஏதோ ஒரு கன்சைன்மெண்ட்டை பிடிக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் சம்மந்தப்பட்ட ஒரு இதை பிடிக்கும்போது இந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி உடனடியாக பணியிடை மாற்றம் செய்யப்படுகிறார். ஏன் மாற்றுறாங்க அவரை?
அதாவது செவரல் டாட்ஸ் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு பிக்சர் தெரியும், பேச முடியாது. நிச்சயமாக jaffer sadiq என்சிபி கிட்ட சிக்கும் பொழுது பல உண்மைகள் வெளியில் வரும். அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், நிறுத்தப்படுவார் என்று நாம் நம்புகிறோம்.
பரந்தூரில் ஏர்போர்ட் நிலையம் வந்து நீங்கள் அமைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடிய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிலம் கையகப்படுத்துறதை கண்டித்து எதிர்த்து போராடியதன் காரணமாக வந்து கைது செய்யப்பட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அதே சமயம் மேல்மாலை வந்து விவசாயிகள் வந்து முதலமைச்சரிடம் வந்து நேரில் வந்து சந்தித்து கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை கொடுக்கணும்னு வந்தாங்க. ஆனால் அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்தி பஸ்ஸில் இருந்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது இந்த பரந்தூர் பிரச்சனையாக இருக்கட்டும், மேல்மா பிரச்சனையாக இருக்கட்டும், அதன் பிறகு எண்ணூர் கோரமண்டல் பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் ஒரு சிக்கலையும் ஒரு பின்னடையும் ஏற்படுத்துகிறது.
நடப்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதில் பெரிய அளவில் பின்னடைவு இருக்காது நான் நம்புகிறேன். அசம்பிளி எலெக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக பின்னடைவு இருக்கும். பரந்தூர் மக்களை திமுக அரசு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. விளைநிலங்களை பறிகொடுத்து விமான நிலையம் அமைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று தெரியவில்லை. சுற்றுச்சூழல் கோணத்தில் பார்த்தாலும் அது மிகவும் ஆபத்தானது என்று நம்முடைய இவங்க பூவுலக நண்பர்கள் போன்ற நண்பர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
பூவிலை நண்பர்கள்,
ஸோ சென்னை பெருவெள்ளம் 2015-23 நம் காலகட்டத்தில் நாம் பார்த்த மோசமான நிகழ்வுகள். அவற்றின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த இடம் விமான நிலையம் அமைப்பதற்கு தோதான இடம் அல்ல என்று சொல்லுகிறார்கள். அந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டால் சென்னைக்கு பெருவெள்ளம் மழை ஏற்படும் பொழுதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து மேலும் சூழும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் பிடாப்பிடியாக இருப்பது என்பது துரதிருஷ்டவசமானது. தேர்தல் காலத்தில் கொடுத்த பல வாக்குறுதிகளை அவர்கள் காப்பாற்றவில்லை. அதில் இதுவும் ஒன்று.
மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலை இன்னைக்கு உங்களுக்கு மானியம் 200 ரூபா கொடுத்து 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் 2000 ரூபாய்க்கு விற்பாங்க, நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
மம்தாவின் கருத்து நியாயமானது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரஜினி ஜெயலலிதா பற்றி 95 சொன்னதுதான், ஆண்டவனாலையும் தமிழ்நாடை காப்பாற்ற முடியாதுன்றது இந்தியாவுக்கு பொருந்தும். நிச்சயமாக மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலையை 2000 ரூபாய் ஆக்குவார். மம்தாவின் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். திருவோடு ஏந்தி நீங்களும் நானும் பிச்சை எடுக்கக்கூடிய காலம் வரும் மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றால். ஆனால் அதற்குத்தான் வாய்ப்பு அதிகம் என்றும் நானே நம்புகிறேன். எதுக்கு நாம் பிச்சை எடுப்பதற்கு?
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க? ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சமூக செயற்பாட்டாளர் நீங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சமூக செயற்பாட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று அவதானிப்பு, ஒன்றுக்கு விருப்பம். மோடி வரக்கூடாது என்றது விருப்பம், வந்து விடுவார் என்பதுதான் அவதானிப்பாக இருக்கிறது. வராவிட்டால் நல்லது. என்னுடைய அவதானிப்பு, என்னுடைய கணிப்பு பொய்யானால் நான் மகிழ்ச்சி அடைவேன், சத்தியமாக மகிழ்ச்சி அடைவேன். நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட் கிடையாது, we are commentators. யதார்த்தத்தை நம்ம விருப்ப வெறுப்பு ஒதுக்கி வச்சுட்டு தான் பார்க்கணும். சும்மா தேனும் பாலும் ஓடுதுன்னு திமுககாரன் பேசுவான், தமிழ்நாட்டில் காங்கிரஸ்காரன் பேசுவான். நான் பேச முடியாது, நான் திமுககாரனா நான் கிடையாது, அவ்வளோதான்.
மக்களுக்கு ஏதாவது சொல்லிடணும்.
அதனால தான் சொன்னேன், ஒன்று விருப்பம், ஒன்று கணிப்பு.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் அவர்களும் அகிலேஷ் அவர்களும் சேர்ந்து நடை போகிற அந்த யாத்திரையாக இருக்கட்டும், இப்போ பீகாரில் தேஜஸ்வியும் ராகுல் காந்தியும் சேர்ந்து போன யாத்திரையாக இருக்கட்டும், ஸோ ஒரு பெரும் கூட்டமே வந்து திரண்டு நிற்கிது. ஸோ இந்தியா கூட்டணி வந்து வலுவடைந்து விட்டதுங்க, இனிமேல் வந்து இழக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிச்சயமாக நாங்கள் அடிக்க போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீட்டும் வந்து கணிசமான எண்ணிக்கையில் வந்து அவங்கவுங்களுக்கு மனம் நோகாதபடி பிரிச்சுக்கிட்டு இப்போ நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதை நோக்கி போகுது.
இந்த கூட்டத்தை வச்சுலாம் எடை போட முடியாது குகன். சடலங்கள் போனால் கூட மாபெரும் கூட்டங்கள் கூடும். அது இந்திய வாழ்க்கையின் அடையாளங்களில் ஒன்று. கூட்டத்தை வச்சுலாம் எடப்படாது. இப்படி தான் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் சொன்னாங்க. கடைசியாக டிசம்பர் 3ஆம் தேதி ரிசல்ட் வந்ததில்லை.
ஆமாம்.
டிசம்பர் 2ஆம் தேதி இரவு வரையில் நானும் மாற்றம் ஏற்படும் என்று தான் நம்பிக்கொண்டிருந்தேன். 3ஆம் தேதி தான் கருத்து மாறியது. இப்பயும் சொல்கிறேன், என்னுடைய கருத்து தவறானால் நான் மகிழ்ச்சி அடைவேன். கூட்டத்தை வச்சு எடை போட வேணாம். காங்கிரஸ் வந்து யூபியில் ஒன்றுமே கிடையாது. 403 சீட்டில் ஒரு சீட்டு ஜெயிச்சது காங்கிரஸ், ஒரு சீட்டு ஜெயிச்சது. அவங்களுக்கு 24% அகிலேஷ்க்கு. பிஜேபிக்கும் இவங்களுக்குமான வித்தியாசம் என்பது கிட்டத்தட்ட 25% இருக்குது, 20% குறையாமல் இருக்குது. கூட்டங்களை வைத்து முடிவு செய்ய வேண்டாம். மாற்றம் ஏற்பட்டால் மகிழ்ச்சி, ஆனால் மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள். 3 மாநில தேர்தல் முடிந்த பிறகு நிலைமை வேறு விதமாக இருக்கிறது என்று தான் நான் கணிக்கிறேன். அவநம்பிக்கையை விதைப்பதாக என்ன வேண்டாம், யதார்த்தத்தை பேசுவோம்.
சுரங்க முறைகேடு வழக்கில் வந்து சிபிஐ வந்து ஆஜராக சொல்லியிருக்கு அகிலேஷ் யாதவ் அவர்கள்.
இல்லை, அது விட்னஸாக வர சொல்லியிருக்காங்க. அதனால் கைது செய்யப்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சாட்சியாக அழைக்கிறதுக்கும் குற்றம் சாட்டப்பட்ட சந்தேகத்துக்கு அக்யூஸ்டாக அழைப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. சாட்சியாக அழைக்கப்பட்டிருக்கிறார், கண்டிப்பாக அவர் கைது செய்யப்பட மாட்டார்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை கொண்டு மிக்க நன்றி சார்.